ஏன்பா ஸ்ரீலங்கா இப்படி ஜெயிக்க வேண்டிய மேட்சை போய் பாகிஸ்தான் கிட்ட தோத்துட்டு வந்து நிக்கிறீங்களேப்பா. இப்படி வந்து ஸ்ரீலங்கா பார்த்து சொல்ற மாதிரிதான் நேற்று ஸ்ரீலங்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. நேத்து மேட்ச்ல ஸ்ரீலங்கா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. பாகிஸ்தான் வந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஐம்பது ஓவர் முடிவுல இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரன் வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்கு ஸ்கோர் வர்றதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா சல்மான் அகா, ஹொசைன் இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் தாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஸ்ரீலங்கா ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தாலும் இவங்களோட பார்ட்னர்ஷிப் சும்மா நங்கூர மாதிரி வந்துருந்துச்சுங்க. ஒரு பக்கம் சல்மான் அகா செஞ்சுரி அடிச்சு பட்டை கிளப்பினாரு, இன்னொரு பக்கம் ஹொசைன் வந்து நான் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டை கிளப்பேன் அப்படின்னு ரெண்டு பேருமே நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தனாலதான் பாகிஸ்தான் நேத்து மேட்ச்ல இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரன் வந்து எடுத்தாங்க. சரி, இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்பா ஸ்ரீலங்கா வந்து முந்நூறு ரன் வந்து எடுக்கணும், இது சாதாரண விஷயம் இல்ல. இருந்தாலும் ஸ்ரீலங்கா நல்ல ஒரு டஃபை கொடுப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல பத்தும் நிசங்காவும் கமில் மிசேராவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. பதினோராவது ஓவர் வரைக்கும் விக்கெட்டே போகல. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பு எண்பது ரன்னுக்கு மேல வந்து போயிருச்சு. அப்படியே உங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும், ஸ்ரீலங்கா இதே மாதிரியே கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அப்பதாங்க ஸ்ரீலங்காக்கு ஏமானா பன்னெண்டாவது ஓவர் பவுலிங் போட ஹாரிஸ் ராஃப் வந்தாருங்க. வந்த மனுஷன் நான் இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை நான் உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அந்த ஓவர்ல கமில் மிசேராவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதோட நிறுத்தாம நான் அடுத்த பால்ல விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு குசால் மெண்டிஸை டக் அவுட் பண்ணி விட்டாருங்க. சரி, ரெண்டு விக்கெட் போனா என்ன, ஆல்ரெடி பத்து நிமிஷங்க நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துட்டு இருக்காருல, அவர் அப்படியே கண்டினியூ பண்ணுவார்னு நினைக்கும் போது ஹாரிஸ் ராஃப் இந்த ரெண்டு விக்கெட் எடுத்து என்னோட தாகம் அடங்கல, நான் அடுத்த ஓவர்லயே விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அடுத்த ஓவர்ல பத்தும் நிசங்காவோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் சமர விக்ரமா அசலங்கா இவங்க ரெண்டு பேரும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இந்த பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது இந்த பார்ட்னர்ஷிப்பையும் நான் கண்டினியூ பண்ண விட மாட்டேன், சமரவிக்ரமாவோட விக்கெட்டை நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரிஸ் ராஃப் சமரவிக்ரமாவோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. நேத்து மனுஷன் அடுத்தடுத்து நாலு விக்கெட் எடுத்து அசத்தி போட்டாரு. சரி, இவங்கெல்லாம் போனா என்னப்பா, அசலங்கா ஜனித் லேங்கே இவங்கெல்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுப்பாங்கன்னு பார்த்தா அவங்கெல்லாம் சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷனை கொடுத்துட்டு அவுட் ஆயிட்டாங்க. அவ்வளவுதான், இனி ஸ்ரீலங்காவை யாருனாலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க ஹசரங்கா வந்தாரு. எதுக்கு ஸ்ரீலங்காவை காப்பாற்ற முடியாது, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு மனுஷன் வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துனாரு. அவர் இருக்கிற வரைக்கும் எப்படியும் ஸ்ரீலங்கா வின் பண்ணிருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தாங்க வந்துருந்துச்சு.
ஆனா அவரு நாற்பத்தொன்பதாவது ஓவர்ல நசீம் ஷாவோட பால்ல பாபர் அசாம்க்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கானால ஒண்ணுமே பண்ண முடியல. நேத்து ஸ்ரீலங்கா ஐம்பது ஓவர் முடிவுல இருநூத்தி தொண்ணூத்தி மூணு ரன் தான் எடுத்தாங்க. இதனால நேத்து மேட்ச பாகிஸ்தான் ஆறு ரன் வித்தியாசத்துல த்ரில் வெற்றி வந்து அடைஞ்சிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை ஸ்ரீலங்கா தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஸ்டார்டிங்ல இருந்தே கொஞ்சம் கவனமா வந்து விளையாண்டுக்கணும். அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா இருந்துச்சு. ஆனா மிடில் ஆர்டர் வந்து சொதப்புனனால நேத்து மேட்சை ஸ்ரீலங்கா தோக்குற மாதிரி வந்து ஆயிப்போச்சு. இதே கொஞ்சம் விக்கெட் கையில வச்சிருந்து கடைசியில நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஸ்ரீலங்கா வந்து வின் பண்ணிருப்பாங்க. இப்ப பாகிஸ்தானுக்கு எதிரான ஓடிஐ சீரீஸை ஸ்ரீலங்கா வந்து தோல்வியோட வந்து தொடங்கியிருக்காங்க. ஆனா உண்மையிலே இப்ப பாகிஸ்தான் வந்து அவங்களோட சொந்த மண்ணில் மாஸ் காட்டிட்டு இருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக சீரீஸை வின் பண்ணாங்க. இப்ப ஸ்ரீலங்காவை வீழ்த்தி இந்த சீரீஸை வெற்றியோட தொடங்கியிருக்காங்க. இனி அடுத்தடுத்த மேட்சா ஸ்ரீலங்கா வின் பண்ணுவாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேத்து நடந்த இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.